வருமான இழப்பு அப்படின்னா நம்மளுடைய பணம் நம்மக்கிட்ட தங்கணும். பணம் தங்குவதற்கு பணம் சார்ந்த ஊர் என்ன சொல்றோம்? திருப்பதியா? ஏமா திருப்பதி கடை தாம்மா, வட்டி தாம்மா கட்டுவீங்க. திருப்பதி போனா ஜாதகத்துல குபேர புள்ளி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனு குபேரனா மாறுவான். ஜாதகத்துல கேது நல்லா இருக்காரு அப்படின்னா அவன் கடன்காரனா தான் மாறுவான். அவன் திருப்பதி போனான். புரியுதுங்களா? திருப்பதிக்கு யாரெல்லாம் போலான்ற ஒரு கணக்கு இருக்கு. ஜாதகத்துல குபேர புள்ளி நல்லா இருக்கணும். அவன் திருப்பதி போனா வட்டி கட்ட மாட்டான், திருப்பதி ஏழுமான்ட்டே காசு வாங்கிட்டு வருவான். குபேர புள்ளி நல்லா இல்லாதவன் என்ன பண்ணுவான்? கடன் தான் வாங்கிட்டு திருப்பதி போய் பார்ப்பான். இவனும் கடன்காரன் ஆயிடுவான். அப்ப ஜாதகத்துல குபேரன் நல்லா இருக்கணும், குபேர யோகம் இருக்கணும். இருந்தா மட்டும்தான் திருப்பதியில போனா அவன் ஜெயிப்பான். ஆனா ஜாதகத்துல திருப்பதி போறதை காட்டி குபேரன் இருக்கக்கூடிய ஒரு இடம், குபேரன் வந்து எல்லா கோயில்கள்லையும் இருப்பாரா? எல்லா கோயில்லையும் குபேரன் இருப்பாரா? குபேரனுக்கு தனி சன்னதி இருக்கா? குபேரனுக்கு வந்து இறைவன் ஒரு வரம் கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னா, உன்னை நினைக்கலாம், உன்னை யாரும் வணங்க முடியாது. எப்படி? உன்னை நினைக்கலாம், உன்னை யாரும் வணங்க முடியாது. ஏன்னா நீ வட்டி பிஸ்னஸ் பண்ற. எப்படி? வட்டிக்கு தொழில் கொடுத்தவங்கள நம்ம நினைக்கலாம், அவங்கள கையெடுத்து கும்பிட முடியுமா? புரியுதுங்களா கான்செப்ட்? அப்போ குபேரனுக்குன்னு தனி கோயில் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு குபேரர் சிலை வச்சு குபேரன் கோயில், குபேரன் கோயில், குபேரன் கோயில்னு சொல்றாங்க. குபேரனுக்கு தனி சன்னதியே கிடையாது. குபேரன் வந்து எதுல வருவாரு? வெள்ளை யானையில தான் வருவார். அதுதான் குபேரன். நீங்க வச்சு வீட்டுல குபேர சிலைன்றீங்கல்ல, அது சைனால ஒரு சித்தர். நம்ம ஊர்ல அழுக்கு முட்டை சித்தர் மாதிரி அந்த ஊர்ல ஒரு அழுக்கு முட்டை சித்தர். அதை தான் எல்லாம் குபேரன் குபேரன். குண்டா இருந்தா குபேரனா? புரியுதுங்களா உங்களுக்கு? பணம் தங்கணும். குபேர வழிபாடு அப்படின்னா நமக்கு குபேரன் யாரு? குரு பகவான் தான். குரு பகவான் அப்படின்னா யாரு அப்படின்னா ஐயரு குரு, ஜோதிடர் குரு, பாடம் எடுக்கக்கூடிய வாத்தியார் குரு. இவர்களுக்கு மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய பாதம் அனுச நட்சத்திரம். சனி பகவான் தான் நம்மளுடைய கால். இவர்களுக்கு பாத பூஜை யாரெல்லாம் பண்றீங்களோ பணம் தங்கும் யா. சரிங்களா? இவர்களுக்கு பாத பூஜை பண்ணீங்கனாலே நமக்கு பணம் தங்கும். இப்படி பரிகாரங்களை ரொம்ப எளிமையா எடுத்துக்கணும்னு தான் சொல்றேன்.